ஹாய், நான் மேகலா. ஜாதகத்தில் சனி தோஷம், செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க இந்த தீபம் ஏற்றலாம். இந்த தீபத்தை வந்து வளர்ப்பிறை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஏற்றணும். வளர்ப்பிறை வெள்ளிக்கிழமை மூன்று வள வளர்ப்பிறை வெள்ளிக்கிழமை தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். தீபம் ஏற்றுறதுக்கான நேரம் வந்து காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் தீபம் ஏற்றணும். இந்த தீபத்தை வந்து தொழில் செய்கிற இடத்துலையும் ஏற்றலாம், வீட்லேயும் பூஜை அறையில் ஏற்றலாம். பூஜை அறையில் ஏற்றுறதா இருந்தால் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்றணும். தொழில் செய்கிற இடமா இருந்தால் எத்தனை மணிக்கு நம்ம கடை ஆரம்பிக்கிறோமோ அந்த நேரத்தில் தீபம் ஏற்றிக்கலாம். காலையில் பத்தே முக்கால் டு பதினொன்னே முக்காலுக்குள்ளே தீபம் ஏற்றிருக்கணும். வராகி அம்மாவுக்கு இந்த தீபம் வந்து ரெண்டு தீபம் ஏற்றணும். அதனால் தீபம் ஏற்றுறதுக்கு ரெண்டு தாம்பலம் எடுத்துக்கணும், ரெண்டு குத்து விளக்கு எடுத்துக்கணும். ரெண்டு தாம்பலத்தில் முதல் தாம்பலத்தில் உள்ள தீபம் ஏற்றுறதை பற்றி சொல்கிறேன். முதல் தாம்பலத்தில் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு மருதாணி இலையை பரப்பிக்கணும். அதற்கு மேலே ஒரு பதினோரு ஒரு ரூபா நாணயங்கள் போடணும். அதற்கு மேலே ஒரு குத் குத்து விளக்கு வச்சு அதுக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சு தீபம் வந்து நாலு முகம் விளக்காக இருந்தால் நாலு முகத்துலேயும் திரி போட்டு தீபம் ஏற்றணும். அஞ்சு முகம் இருந்தால் அஞ்சு முகத்துலேயும் தீபம் போ திரி போட்டு தீபம் ஏற்றணும். திரி வந்து வாழைத்தண்டு திரி போடணும். தீபம் ஏற்றுறதுக்கு எண்ணெய் வந்து இழுப்பெண்ணெய் ஊற்றணும். இழுப்பெண்ணெய் ஊற்றிருக்க இடத்துல மூன்று கற்கண்டு, மூன்று கிராம்பு, மூன்று ஏலக்காய், ஒரு பச்சை கற்பூரம் வச்சு திரி போட்டு தீபம் ஏற்றணும். இரண்டாவது குத் தாம்பழத்தட்டில் மருதாணி விதை பரப்பிக்கணும். அதற்கு மேலே பதினோரு சோழி வைக்கணும். அதுக்கு மேலே குத்து விளக்கு வைக்கணும். குத்து விளக்கு அதே விளக்கு மாதிரி ஐந்து முக விளக்காகவும் இருக்கலாம், நான்கு முக விளக்காகவும் இருக்கலாம். நான்கு முக விளக்காக இருந்தால் நான்கு பக்கத்துலேயும் திரி போடணும். அஞ்சு முகமாக இருந்தால் ஐந்து பக்கமும் திரி போட்டு தீபம் ஏற்றணும். அதுக்கு திரி வந்து தாமரை தண்டு திரி போடணும். அதே மாதிரி தீபம் ஏற்றுறதுக்கு எண்ணெய் வந்து இழுப்பெண்ணெய் தான் ஊற்றணும். ஒரு துண்டு பச்சை கற்பூரம், மூன்று கற்கண்டு, மூன்று ஏலக்காய், மூன்று கிராம்பு போட்டு தீபம் ஏற்றணும். இந்த மூன்று வளர்ப்பிறை வெள்ளிக்கிழமை ஏற்றி வந்தாலே சனினாலையும் செவ்வாயினாலையும் இருக்கிற தோஷங்கள் எல்லாமே நோ நீங்கும். அதாவது நம்மளோட கர்மா நீங்கும். திருமணத்தடை, குழந்தை பாக்கிய தடை, வேலையில் பிரச்சனை, எந்த விதமான பிரச்சனைகளும் தடைகளும் இந்த கிரகத்தினால ஏற்பட்டிருந்துச்சுன்னா அது இந்த தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் வராகி அம்மா ஆசீர்வாதத்தில் எல்லா பிரச்சனைகளும் படிப்படியாக நீங்கி நம்மளோட தேவைகள் பூர்த்தியாகும். எல்லோருக்கும் வராகி அம்மா ஆசி கிட்டட்டும். Thank you.